கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கர்த்தர் ஒரு நல்ல வார்த்தையை கொடுத்திருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 103வது சங்கீதம் 5வது வசனம் பாருங்க. நன்மையினால் உன் வாயை திருப்தி ஆக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தை செய்கிறார். நல்ல வார்த்தை. உங்க வாயை நன்மையினால் திருப்தி ஆக்குற கர்த்தர். ஒரு பிள்ளை பிறந்துட்டுனா நம்ம என்ன சொல்றோம்? பிள்ளை பிறந்துட்டு அப்படின்னு சொல்லும் போது அந்த போனா அவங்க ஸ்வீட் கொடுக்குறாங்க, லட்டு கொடுக்குறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்வீட்டா இருக்கும். இதே போல இன்றைய தினத்துல நிச்சயமா சொல்றேன், நன்மையினால் உங்க வாயை திருப்திப்படுத்துகிற கர்த்தர். யாக்கோபிட்ட ஆதியாகமம் 39 31:29 பாருங்க. அவன் பயணப்பட்டு வாரான், சொல்லாமலே லாபான்ட்ட சொல்லாமலே கிளம்பிட்டான். 3 நாள் தூரமா வந்துட்டான். ஆனா லாபான் பின்தொடர்ந்து போகும்போது கர்த்தர் சொல்லுகிறார், அந்த நன்மையை தவிர தீமை பேசக்கூடாது. இன்னைக்கு இதுவரை உங்களை கஷ்டப்படுத்தி, உங்களை கஷ்டப்படுத்தி, உங்களை பாடாய்படுத்தி, உங்களை மேல அவர்கள் சுமையை சுமத்தி இருந்தா இன்று கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை கொடுக்கிறார். உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? நன்மையை தவிர தீமை பேசக்கூடாது. அதே போல யோசேப்பு தன் சகோதரனை பார்த்து சொல்ற, என்னிடத்துல வாங்க, நான் எகிப்து தேச நன்மையை தரேன், அது கொடுமையை சாப்பிடுவீங்க. அவன் சகோதரன் செய்ததை அவன் மறந்துட்டான், மன்னிச்சிட்டான், அவங்களை ஏற்றுக்கொண்டான். நான் உங்களை அப்படிதான் சொன்னேன், யார் உங்களுக்கு தீமை செய்தாலும் அவங்கள மன்னித்துருங்க. கர்த்தர் உங்களுக்கு ஏராளமாய் கொடுக்க வருகிறார். அவர் கொடுத்ததை திரும்ப எடுக்க மாட்டார். யாத்திராகமத்துல பாருங்க, மருத்துவச்சிகள் அந்த எபிரேய ஸ்திரீகளுக்கு அந்த பிரசவத்துல நன்மை செய்ததால் அந்த குடும்பத்தை தழைக்க செய்தார். இப்ப நீங்க ஆலயத்துக்கு நன்மை செய்திருப்பீங்க, விசுவாசிகளுக்கு நன்மை செய்திருப்பீங்க, உங்க குடும்பத்தை தழைக்க செய்கிற கர்த்தர். அதான் வார்த்தை. அப்படி உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய பிள்ளைகள் உங்க புத்திர சந்தானங்கள் எல்லாம் தழைத்து விருத்தியாய் விருத்தி அடைந்து மகா பெரிய ஜனங்களாய் மாற்றி கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எங்களால தகப்பனே, நன்மையினால் எங்க வாயை திருப்திப்படுத்தி எங்களை ஆசீர்வதித்து நன்மை செய்து சகல நன்மையினால் நிரப்ப வேண்டும் நல்ல பிதாவே, ஆமென்.